கஷ்டங்கள் வீடு வீடாக ஒவ்வொரு பெரிய மாடி வீடாக ஏறி இறங்கி வேலை கிடைக்காமல் எத்தனை ஆண்டுகள் நான் அலைந்திருப்பேன் என்பதும், கெல்லீஸிலிருந்து யானைக்கவுனி வரையிலும் நான் நடந்து செல்ல வேண்டிய ஏழ்மை நிலையில் இருந்தவன் என்பதையும் எண்ணி பார்த்து நான் பேசுகின்றேன். இது மனசாட்சியோடு பேசுவதைப் போல உண்மையை சொல்ல வேண்டிய அவசியத்தில் நான் சொல்லுகின்றேன். அந்த துன்பங்கள் தான் என்னை இன்று மனிதாபிமானம் உள்ளவன் என்று என்னுடைய உடன்பிறப்புகள் எல்லாம் பாராட்டக்கூடிய அந்த நிலையை பெற்றிருக்கிறேன் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, நடிக்கும் போது ஒரு கொள்கையோடு நடிக்க வேண்டும் என்பதை அமரர் அண்ணா அவர்கள் சொல்லி தந்தார்கள். நாடகத்தை, கலைத்துறையான இந்த திரைப்படத்துறையை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றால், மனிதர்கள் மக்கள் பார்த்துவிட்டு செல்லும் போது நல்ல உணர்வோடு சமுதாய கண்ணோட்டத்தோடு ஒரு புதிய பாடத்தை கற்றுக்கொண்டு போக வேண்டும். அதே சமயத்தில் அவர்கள் பொழுதுபோக்காக கருதக்கூடிய மகிழ்ச்சியும் அவர்கள் கிடைக்க வேண்டும் என்பதை பேரறிஞர் அண்ணா அவர்கள் வெகு தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். அந்த கொள்கைதான் என்னை இன்று முதலமைச்சராக ஆக்கியிருக்கிறதே தவிர என்னுடைய தனிப்பட்ட திறமை அல்ல. எனக்கு பின்னாலே இருக்கின்ற அண்ணாவின் கொள்கை, அண்ணாவின் திட்டங்கள், அண்ணாவின் எண்ணங்கள் இவை அத்தனையும் இன்று செயல்படுத்த முடிகிறது என்றால், அது செயல்படுகிறது என்றால் அதற்கு அண்ணா தந்த அறிவும் ஆற்றலும் அவர் தந்த வழிமுறைகளும் தான் காரணம் என்பதை இங்கே நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இன்னும் ஒன்று சொல்ல வேண்டும். தமிழகத்தில் எங்கெங்கே நாணயம், நேர்மை, நீதி இருக்கிறதோ அவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். அந்த பாதுகாப்பு தர வேண்டும் என்றால் மனிதன் தன்னையே பரிசுத்தமாக்கிக் கொள்ள வேண்டும். தன்னையே காப்பாற்றிக் கொள்கிற நிலைமையில் தன் மனத்தை பக்குவப்படுத்திக் கொண்டால் அது எவ்வளவு நலமாக இருக்கும். இங்கே தங்கவேல் சொன்னார், நாகேஷ் சொன்னார், அவர் கீரை சாப்பிடுறார், அவர் பட்டினி கிடக்கிறார். நானும் நினைச்சு பார்க்கிறேன், கருவாட்டு குழம்பு பார்த்தா எல்லாம் போயிடுதுன்னு. நானும் அப்படித்தான், நான் ஒன்றும் சாப்பாட்டில் குறைஞ்சவன் இல்லை. தேவை இல்லை என்றால் நிறுத்த வேண்டும், அதுதான் உணர்வு கட்டுப்பாடு. இது நமக்கு இப்போது தேவையில்லை என்றால் அதை வேண்டாம் என்று ஒதுக்கக்கூடிய அளவிற்கு உணர்வின் அடிப்படையிலே, மனசாட்சியின் அடிப்படையிலே மனிதாபிமானத்தோடு நாம் நம்மை கவனித்துக் கொள்ள வேண்டும். நாகேஷ் எல்லாவற்றையும் சொன்னார். என்ன காரணமோ அவருக்கே வெட்கமாக இருந்ததோ என்னமோ தெரியவில்லை. இன்னொரு காரியத்தையும் அவர் சொல்லியிருக்க வேண்டும், அதை நான் சொல்ல விரும்பவில்லை. அதை நிறுத்திவிட்டால் இப்போது நன்றாக இருக்கிறார். கவலையால் அவர் காய்ந்து போகவில்லை.
தேவையற்ற சூழ்நிலைகளில் நாம் எங்கெங்கோ அழைத்துச் செல்லப்படுகின்றோம். அதை நாம் தவிர்க்க வேண்டும் என்றால் நம்மையும் நமது பழைய நிலைமையையும் பழைய வரலாற்றையும் இங்கே எண்ணி பார்க்க வேண்டும். தம்பி சிவாஜி அவர்கள் சொன்னார்கள், ஒரே தாயினுடைய கையிலே அன்னத்தை உண்டு நாங்கள் வளர்ந்தவர்கள் ஒரே படுக்கையில் படுத்திருந்தார்கள். உண்மை. அவர்கள் தாயும் எங்கள் இருவருக்கும் உணவு அளித்திருக்கின்றார்கள், என் தாயும் இருவருக்கும் உணவு தந்திருக்கின்றார்கள். அப்படி வளர்ந்தவர்தான் நாங்கள். அது மட்டுமல்ல, இந்த இடம் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். தம்பி சிவாஜிக்கு என் நினைவிருக்காது. என் மறைந்த மனைவியினுடைய மரணத்தன்று யாரோரோ வந்தார்கள், எனக்கு அழ தோன்றவில்லை. சிவாஜி என்னை பார்க்க வந்தவுடன் அப்பொழுதுதான் என்னை பிரித்துக் கொண்டு நான் அழுதேன். அந்த உணர்வு எங்களிடம் இருந்தது. யாரோ பிரித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த இடத்தில் நான் என் உணர்ச்சியை உணர்வை வெளிப்படுத்த முடியாமல் அமுக்கி அங்கே சொல்ல முடியாத அளவிற்கு, அது அஸ்திவாரம் போடக்கூட முடியாத அளவிற்கு, அது அஸ்திவாரம் வெடித்து போகின்ற அளவிற்கு அங்கே சூழ்நிலை இருந்த போதெல்லாம் அதை பிரித்து அழுவதற்கு பிறகுதான் அதை நான் ஓரளவு தாங்கிக் கொள்ள முடிந்தது. அது மட்டுமல்ல, எத்தனையோ பேர் அப்போது பேசிக் கொண்டிருந்தார்கள். இவர்களுடைய விளம்பரத்தை எம்ஜிஆர் மன்றங்கள் கிழிக்கிறது, சிவாஜியினுடைய விளம்பரத்தை எம்ஜிஆர் மன்றங்கள் கிழிப்பது போல எம்ஜிஆர் நடிப்புக்கு அங்கே விளம்பரம் தரும் போது சிவாஜி மன்றங்கள் கிடைக்கிறது. இப்படியெல்லாம் பழி. கடைசியிலே படம் கூட எடுத்தேன். ஒரு ஆடு மாண்டு கொண்டிருந்தது விளம்பரத்தை. பேர் எங்களுக்கு. இதை பயன்படுத்திக் கொண்டவர் இடையிலே இருந்தார்கள். ஆனால் அந்த நேரத்தில் மனிதனுக்கு துன்பம் நேருகின்ற இடத்தில் தான் நண்பன் சகோதரனாகவோ அல்லது உறவினனாகவோ வருகிறான். அந்த நிலையில் அன்று மாலை 5:30 மணி வரையில் என்னோடு இருந்து மயானத்திற்கு வந்து என்னை குளிப்பாட்ட வைப்பதற்கு கூட முயன்று நான் ஒரு துளியை வைத்துக் கொள்ளுங்கள், அந்த ஓவல் சாப்பிட்ட போதுதான் அவரும் சாப்பிட்டார். அப்படி செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. போய் சுத்தம் விசாரித்து விட்டு போயிருக்கலாம், யாரும் கேட்க முடியாது. என்னை இறுதி வரையில் நான் கீழே மயங்கி விடாமல் என்னை தாங்கிக் கொண்டு வீட்டிற்கு வந்து எனக்கு உதவி செய்து உடன் பிறந்த தம்பியாக இருந்த சிவாஜி எப்பொழுதும் அந்த இடத்திலே தான் அவர் இருக்கிறார் என்பதை இங்கே நான் சொல்லிவிடுகிறேன். அவருக்கு இருக்கிற வருத்தம் எனக்கும் இருக்கிறது, அரசியல் பிரிக்கிறது என்று. ஆனால் அண்ணன் தம்பியை பிரிக்க முடியாது, எப்போதாவது நாம் ஒன்று சேருவோம் என்று நான் நம்புகின்றேன். அது எதற்காக என்று எனக்கு தெரியாது. அரசியல் பற்றி அவர் யாரும் அக்கிரம் எடுக்காதே.
மனிதர்களெல்லாம் போகின்ற இடம் ஒன்றுதானே. நல்ல எண்ணம் என்றிருந்தால், நல்ல வழி என்றிருந்தால், பகுத்தறிவு என்றிருந்தால், மனிதாபிமானம் என்றிருந்தால், இங்கே பார்க்கிறோமே, இத்தனை கலைஞர்கள் என்னை பாராட்டி என்ன பயன்பெறப் போகிறார்கள்? சரவணன் சொன்னார், இந்த சட்டத்தை கொண்டு வந்து எங்களுக்கு பாதுகாப்பு தந்திருக்கிறார்கள் என்று. முன்பிருந்தவர்கள் அதை செய்யவில்லை. எவ்வளவோ மன்றாடி கேட்டார்கள், எவ்வளவோ மனுக்கள் கொடுத்தார்கள், எவ்வளவோ பேர் போய் சந்தித்து பேசினார்கள். காம்பவுண்ட் டாக்ஸ் முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். என்ன காரணம்? அந்த சட்டம் இருந்தால் எந்த தியேட்டர்காரையும் பயமுறுத்தலாம். நீ 2000 அதிகமாக விட்டு விட்டாய் என்று அதிகாரிகள் சொல், லைசன்ஸ் கேன்சல். இப்போது சொல்ல முடியாது. அவர்கள் நியாயமான அந்த அளவுக்கு எவ்வளவு கூட்டம் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு அவர் சேர்க்கலாம். ஒரு மொத்த ஒட்டுமொத்தமாக இவ்வளவு கலெக்ஷன் ஆகும் என்றால் அந்த பணத்தை கொடுத்து விடுகிறார்கள். அவர் சொன்னபோது கவனித்திருப்பீர்கள் என்னமோ, 22 கோடி ரூபாய் அரசுக்கு அப்போது கிடைத்திருந்தது. இந்த காம்பவுண்ட் டாக்ஸ் நாங்கள் கொடுத்ததன் விளைவாக 36 கோடி ரூபாய் தமிழக அரசுக்கு கிடைக்கிறது. எங்கே போயிருக்கும் இந்த 16 கோடி ரூபாய் இடைவெளியே எங்கெங்கோ போயிருக்கும். அதையெல்லாம் தடுப்பதற்கு காரணம் நானும் அங்கே உணர்ந்து கொண்டிருந்தவன். நான் ஒரு தயாரிப்பாளனாக, இயக்குநராக, ஏதோ நடிகனாக இருந்த காரணத்தால் இவைகளெல்லாம் தெரிந்தது. செய்தோம், செய்கிறோம், இன்னமும் செய்ய இருக்கின்றோம். ஆனால் அவர்கள் தங்களுக்குள் சில நல்ல காரியங்களுக்காக ஒற்றுமை உணர்வு கொள்ள வேண்டும். நான் கலைஞர்களெல்லாம் பணிவோடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். இப்போ சிவாஜிக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நடிப்புத்துறை இந்த நடிப்பில் இருக்கும்போது சம்பந்தம் இல்லாவிட்டாலும் அந்த பிரிவினை உண்டாக்கி எங்களுடைய கசப்புணர்ச்சியை உண்டாக்க பார்த்தார்கள். சில சமயம் மனிதர்களுக்கு இயற்கையாக பல பேர் வந்து சொல்லும்போது நம்பிக்கை ஏற்படும். எனக்கு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கலாம், அவருக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் முக்கியமான கட்டங்கள் நாடு, மொழி, இனம் என்று வரும் பொழுது இவைகளெல்லாம் விட்டுவிட்டு அதைத்தான் முதலாக நாம் கருதுவோமே தவிர, முன்னுரிமையாக அதற்கு இடம் கொடுப்போமே தவிர வேறு வழியிலே நாம் நமது செயலை வைத்துக் கொள்ள முடியாது. ஆகவேதான் கலைஞர்கள் பாராட்டினார்கள் என்றால் அவர்களுக்கு ஒன்று சொல்லுவேன், உங்களுக்கும் நீங்கள் மக்களுக்கு தருகின்ற நல்ல பாடங்கள், நல்ல வழிமுறைகள், நல்ல செயல்முறைகள் கொண்ட கதையை, கருத்துக்களை சொல்லி மக்களை நீங்கள் உங்களுக்கு சொந்தக்காரராக்கிக் கொண்டால் உங்களை விட்டு மக்கள் பிரிய மாட்டார்கள், மக்கள் இதயத்தை நீங்களும் இடம் பிடிப்பீர்கள் என்று பாக்யராஜுக்கு நான் சொல்லுகிறேன். அவர் விளையாட்டாக சொல்லுகிறார் என்று கருதாதீர்கள்.
அவர் அந்த நிலைமைக்கு வந்து விட்டார். மற்றவர்களுக்காக சொல்லுகிறார். நான் ஒன்றை திரும்ப திரும்ப சொல்கிறேன். பாக்யராஜ் மூலமாக அனைத்து தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் பெரியவர்களுக்கும் நான் சொல்லிக் கொள்வது, நீங்கள் ஒற்றுமைப்படுங்கள். ஒற்றுமைப்பட்டு நீ ஒரு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த அமைப்பின் மூலமாக நீங்கள் அரசை அணுகுங்கள். அந்த அரசு மக்களுக்காக செய்கின்ற காரியத்தில் நல்ல கலையை நீங்கள், நல்ல பண்பை, பகுத்தறிவை, மொழி உணர்வை, நாட்டுப்பற்றை, இந்த ஒருமைப்பாட்டை நீங்கள் சொல்வீர்களானால் அதற்கு இந்த அரசு நிச்சயமாக உதவும். நான் இருக்கிற வரையில் இது நிச்சயமாக நிறைவேற்றப்படும் என்பதை இங்கே உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கின்றேன். இதற்காக நீங்கள் அனைவரும் எங்கள் கட்சிக்கு வாருங்கள் என்று பொருள் அல்ல. உங்களை காப்பாற்றிக் கொள்ள, உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை பெற்றுக்கொள்ள நீங்கள் தயாராக இருங்கள். அந்த காரியங்களை நீங்கள் செய்யுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். நான் வருத்தத்தோடு சொல்லுவேன், இப்போ சில படங்களை பார்க்கும்போது எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. ஒரு படிப்பினை இல்லை, ஒரு கொள்கை இல்லை, ஒரு வரைமுறை இல்லை, எப்படியோ அது போய்கொண்டிருக்கிறது. இது போனால் ஒன்றை நான் திரும்ப திரும்ப வற்புறுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். முதலில் பனியன் இல்லாதவனுக்கு பனியன் போட்டால் போதும் என்றிருக்கும். ஒரு அரக்கை சட்டையாவது போட வேண்டும் என்ற ஆசை பின்னால் வரும். அப்புறம் முழுக்கை சட்டை என்று வரும், அப்புறம் சூட்டு கோட்டை என்று வரும். அதுக்கு பிறகு அவரை திருப்திப்படுத்த முடியாது. அவர்கள் மக்களுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்து ஒரு ஆசையை தூண்டிவிட்டீர்களா, அவர்கள் எந்த அளவுக்கு போவார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். 5 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சினிமா துறை இப்படியே போகுமானால் மற்றவர்களை, மக்களை நீங்கள் திருப்திப்படுத்த முடியாது. வேண்டாத படங்கள் வருகிறது வெளிநாட்டிலிருந்து, அதை பார்க்கக்கூடாத இளைஞர்கள் என்று சொல்லி தடை போட்டாலும் கூட பார்க்கக்கூடிய நிலைமை இங்கே இருக்கிறது என்று நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இங்கே இருப்பவர்களுக்கும் தெரியும். அதை தடுக்க முடியவில்லை. ஏன்? சில ஆபாச காட்சிகள் வந்து மனிதனை அந்த காட்சிகளை பார்க்க தூண்டுகிற போது உங்களால் கொடுக்க முடியாது. திரைப்படத்தை அந்த காட்சியை காண்பிக்க முடியாது. ஆங்கிலத்தில் சொல்வது போல் ப்ளூ பிலிம்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற வேண்டாத பாத்திரங்களை சிருஷ்டித்து கதையை கூட அமைத்து அந்த நான் வேதனையோடு சொல்கிறேன், அப்படிப்பட்ட ஆபாச படங்களை மக்களுடைய இளைஞருடைய உள்ளத்தில் அது வேண்டும் என்று தோற்றுவிக்கும்படியான நிலைமை உணர்த்துகிறார்கள். மக்களுக்கு நீங்கள் ஒருமைப்பாட்டு சொல்லுங்கள். மக்களே ஜாதி பேதம் இல்லை என்று சொல்லுங்கள். மக்களே உயர்வுதாழ்வு இல்லை என்று சொல்லுங்கள்.
மக்கள் உழைத்து பிழைக்க வேண்டும் என்று சொல்லுங்கள். மக்கள் படித்து முன்னேற வேண்டும் என்று சொல்லுங்கள். உழைக்கின்றவன் தான் உயர்ந்தவன் என்று சொல்லுங்கள். இந்த உணர்வு நாட்டில் வந்தாக வேண்டும். இல்லாவிட்டால் இந்த முகமூடி கொள்ளையோ, ரயிலே கொள்ளையடிப்பதோ, தாலிச்சரை இழுப்பதோ, இந்த வழி எங்கே இருந்து வருகிறது? குறுக்கு வழியே பணம் பறிக்க வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை. இது திரைப்படத்தில் இருந்தாலும் சரி, வேறு வகையில் இருந்தாலும் சரி, நான் ஒன்றை மட்டும் சொல்வேன், மக்களுக்கு ஒழுங்கு ஒழுக்கம் இவைகளை கற்பிக்கின்ற படமாக, அதே சமயத்தில் மக்கள் மகிழ்ச்சியோடு சிரித்து சிரித்து அவர்கள் தங்களை மனநிறைவு கொள்ளும்படியாக செய்யக்கூடிய படத்தை நீங்கள் தயாரித்துக் கொள்ளுங்கள். இதை செய்ய வேண்டும் என்று உங்களை நான் பணிவோடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நீங்களும் என்னை விட புகழ்பெற்று முதலமைச்சர் என்ன, இன்னும் பெரிய பதவிகளை எல்லாம் நீங்கள் பெற முடியும். மக்களும் உங்களை ஆதரிப்பார்கள். நிச்சயமாக சொல்லுகிறேன், சமீபத்தில் 2-3 ஆண்டுகளாக பார்க்கின்றேன், வருகின்ற நடிகர் நடிகையர்கள் நிரந்தரமாக இருக்கக்கூடிய வகையில் இல்லாமல் திடீரென்று தோன்றி படீரென்று மறைந்து விடுகிறார்கள். என்னவென்று தெரியவில்லை என்று அவர் விழிக்கிறார்கள். அல்ல, நீங்கள் எந்த பாத்திரத்தின் மூலம் மக்களுக்கு அறிமுகமாகிறீர்களோ, உங்கள் வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்கிறீர்களோ, அதை பொறுத்துத்தான் தமிழக மக்கள் உங்களை ஏற்பார்கள், வரவேற்பார்கள் என்பதை நான் இங்கே சொல்லிக் கொள்கின்றேன். வேறு மாநிலங்களில் படம் பார்க்கிற மக்கள் அவர்களுடைய வாழ்க்கையை கவனிப்பதில்லை. பம்பாயில் போனால் என்னென்ன அநியாயம் என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் தமிழகத்தில் அப்படி இல்லை. பிக்னிக் போக முடியாத ஒரு நடிகரும் நடிகையும் மறுநாள் அவர் ரோட்டிலே நடக்க முடியாது. கேலி செய்வார்கள், பத்திரிகை வரும், மக்கள் வெறுப்பார்கள், அந்த படத்திற்கு வசூல் இருக்காது. இங்கே பண்பையும் பகுத்தறிவையும் நன்மையும் தேமையும் தீமையும் பகுத்து பார்க்கின்றார்கள். அதை தயவு செய்து மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். எம்ஜிஆருக்கும் நடிகர் திலகத்துக்கும் இவ்வளவு புகழ் இருக்கிறது, அந்த இடத்தை யார் நிரப்ப முடியாதுன்னு சொன்னால் நான் நம்ப மாட்டேன். பாகவதர் இருக்கும் போது அப்படித்தான் சொன்னோம், கலைவாணர் இருக்கும் போது அப்படித்தான் சொன்னோம். பாகவதர் இருக்கும் போதே சவுந்தரராஜன் வந்தார், கலைவாணர் இருக்கும் போதே இன்னொரு நடிகர் வந்தார். ஆகவே வாழ்க்கையில் வயது ஏற ஏற எப்போதாவது அவன் ஓய்வெடுத்தே தீர வேண்டும். அதற்கு பிறகு அடுத்த வாரிசு தோன்றிக் கொண்டே இருக்க வேண்டும். தோன்றுகிறவர்கள் தங்கள் உறுதியாக மக்கள் மனத்தில் இருக்க செய்ய வேண்டும் என்றால் கழகத்தில் எப்படிப்பட்ட கொள்கையை நாங்கள் வகுத்துக் கொண்டிருக்கிறோமோ அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். எந்த கட்சியும் சேராதவர்கள் என்னை பாராட்டுகிறார்கள். ஆகவே கழகத்திற்கு நீங்கள் ஆதரவு கொடுத்ததாக நான் நிச்சயமாக சொல்லி என்னை ஏமாற்றிக் கொள்ள மாட்டேன். நீங்கள் கலைஞனுக்காக, ஒரு நடிகனுக்காக இங்கே பாராட்டு விழா நடத்துகிறீர்கள். எனக்கு டாக்டர் பட்டம் கிடைத்ததே என்பதற்காக பெருமைப்படுகிறீர்கள். நீங்கள் பெருமைப்படலாம். சில வாரங்களுக்கு முன்பு பேரறிஞர்கள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள், கவிஞர்கள் இவரெல்லாம் சேர்ந்து ஒரு விழா நடத்தினார்கள். அதை நான் அங்கே போகாமல் வீட்டிலே அவர்கள் என்னென்ன சொன்னார்கள் என்று டேப்பிலே போட்டு கேட்டேன். அவ்வளவும் எனக்கு எச்சரிக்கையாக இருந்தது. பாராட்டினார்களே தவிர அது எச்சரிக்கை இருந்தது. நீங்கள் இங்கே பாராட்டுகிறீர்களே, இன்னும் நீண்ட நாள் இருங்கள், உதவி செய்யுங்கள் என்று அந்த வார்த்தையிலே என்ன தொனிக்கிறது என்றால், தமிழ்நாட்டை மறந்து விடாதீர்கள், பதவியை பெரிதாக நம்பி விடாதீர்கள் என்று நீங்கள் எனக்கு அறிவுரை கூறியிருக்கின்றீர்கள் என்று நான் எடுத்துக்கொள்கின்றேன். அதே சமயத்தில் நான் சொல்வதை நீங்கள் கேளுங்கள், நல்ல படம் எடுங்கள். ஸ்ரீதர் சொன்னார், நான் கதையாகோடு படம் எடுத்தால் இது ஹை கிளாஸ் என்று சொல்கிறார்கள், சண்டை காட்சி காலக்காட்சி எல்லாம் எடுத்தால் உங்கள் தகுதிக்கு இந்த படம் எடுக்கக்கூடாது என்கிறார்கள். நான் என்ன படம் எடுப்பது எனக்கு தெரியவில்லை என்று முந்தைய இரவு சொன்னார். எனக்கு உணவு விருந்து தந்தார்களே அன்று. நான் எதற்கு சொல்லுகிறேன் என்றால், இந்த நிலைமை நாட்டிலே இருக்கிறது என்பதற்கு என்ன காரணம்? யாரை வேடிக்கை பார்க்க போகின்றோம் என்பதை பார்க்கும்போது நல்லவர்களை பார்க்க போகின்றோம். இங்கே சொன்னார்கள் எம்ஜிஆருக்காகவும் சிவாஜிக்காகவும் தான் கூட்டம் என்று. நான் நம்ப தயாராக இல்லை. இத்தனை கலைஞர்களையும் ஒருமிக்க பார்ப்பது என்பது உங்களுக்கு எளிதான காரியம் அல்ல. எந்த படத்திலையும் இவர்கள் எல்லோரையும் போட்டு படம் எடுக்கவும் முடியாது. எடுக்க வேண்டும் என்றால் பொன்னியின் செல்வன் எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் இவர்களுக்கு எல்லோருக்கும் வேலை கிடைக்கும், சிவாஜி உட்பட. இருக்கிறேன். ஆனாலும் பரவாயில்லை, என்றாவது ஒரு நாள் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் படம் எடுக்கும், நான் எடுக்காவிட்டால் அந்த படம் பறந்த என்னுடைய எண்ணப்படி வரும். அது மற்றவர்களுக்கு பிடிக்கிறதோ இல்லையோ, இந்த காலத்தில் பிடித்தது யான் சொல்கிற அந்த பண்போ நேர்மையோ மற்றவர்கள் பிடிக்கவில்லை என்றாலும் என் உள்ளத்துக்கு திருப்தியோடு நான் படம் எடுப்பேன். நாட்டு மக்களை வேறு வழியில் திருப்பி இளைஞர்களை தவறான கருத்துக்களை சொல்லி மாற்ற நான் முயன்றேன் என்ற குற்றச்சாட்டுக்கு எப்பொழுதும் நான் ஆளாக மாட்டேன் என்பதை சொல்லிக்கொண்டு இங்கே இருப்பவர்களுக்கெல்லாம் எப்படி நன்றி சொல்வது என்பது தெரியவில்லை. உண்மையிலேயே நேற்றைய முன்தினம்தான் எனக்கு இந்த குழந்தைகளுடைய நிலைமை எனக்கு கேள்விப்பட்டேன். பிறகு நான் வர சொன்னேன். கால் நடக்க முடியாத குழந்தை சத்துணவாக நடக்கிறது என்றால் உண்மையிலேயே நான் அந்த ஒரு குழந்தை நடந்தால் கூட இந்த 150 கோடி ரூபாய் செலவு செய்வதை நான் புண்ணியம் என்று கருதுகிறேன். அந்த தாயின் உள்ளம் எவ்வளவு மகிழ்ச்சி வருகிறது என்று பார்த்து நான் கேட்டேன் ஒரு குழந்தையின் தாயிடம், என்ன செய்வது என்று. தவழ்ந்துதான் இருந்து கொண்டு நடந்து கொண்டிருந்தது. நான் சத்துணவு கூடத்தில் சேர்த்து அவர்களுக்கு சொல்லி கவனியுங்கள் என்று சொன்னபோது 6 மாதம் 7 மாதத்தில் தவழ்ந்த குழந்தை நடக்க ஆரம்பித்தது. மஞ்சக்காமாலை கண்ணாக இருந்து பார்வை தெரியாத குழந்தை பார்வை இப்போது தெரிகிறது என்று சொல்லும் போது நான் எப்படி ஆனந்தப்பட்டேன் என்று சொல்ல முடியாது. ஆகவேதான் 15 வயது வரையில் அடுத்த ஆண்டு பட்ஜெட்டில் சேர்த்து 15 வயது வரையில் குழந்தைகளுக்கு சத்துணவு திட்டம் கொடுக்கும் திட்டத்தை நான் அமல்படுத்த இருக்கின்றேன். என் சொந்த அனுபவம். கலைஞர்களுக்கு வீடு கொடுக்கிறோம் என்று சொன்னோம். கலைஞர்களுக்கு வீடு கொடுக்கிறோம் என்றால் முன்பணம் கட்ட அந்த துணை நடிகர்களுக்கு வசதி இல்லை. அதையும் அரசு நிதியாக தந்து மாதா மாதம் அதை திருப்பி தருவதற்கு நடிகர் சங்கம் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் கலைஞர்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையில் பாக்யராஜ் அவர் சொன்னதை நான் பூர்ணமாக முழுமையாக ஆதரிக்கின்றேன். அதை அனுபவித்தவன் நான். ஒரு நாள் ஒரு வேடத்திற்காக எனக்கு சிபாரிசு செய்து நாளை காலையிலே வாருங்கள், ஒப்பந்தம் செய்யலாம் என்று சம்பளத்தை பேசிவிட்டார்கள். மறுநாள் காலையிலே போனேன். டைரக்டர் சிபாரிசு செய்தார். எனக்கு வேறு வழி இல்லை, இந்த படத்தில் இன்னொருவரை போட்டுவிட்டோம், அடுத்த படத்தில் வாருங்கள் தருவேன் என்றார்கள். அது மகாத்மா காந்தி சொன்னது போல போஸ்ட் டேட் செக், ஒரு 15 நாளைக்கு 20 நாளைக்கு கழிச்சு நீ போய் பேங்க்ல வாங்கிக்க போஸ்ட் டேட் போடுறாங்களே, அந்த செக்கு எப்ப திரும்ப சொல்லாது. அதுபோல அப்படிப்பட்ட நிலைமை கலைஞர்களுக்கு இருக்கிறது. இங்கே இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் படம் எடுத்திருக்கிறார்கள் என்று நான் கேள்விப்பட்டேன், பார்த்தேன். நான் பாரதி ராஜா அவர்கள் இந்த நிகழ்ச்சியின் தலைவருக்கு இந்த முயற்சியை எடுத்து இவ்வளவு பெருமையாக வெகு எளிதில் அல்ல, ஆனால் குறுகிய காலத்தில் இதுவரை யாரும் நடத்தாத நிகழ்ச்சியாக நடத்தி காட்டியிருக்கின்ற பாரதி ராஜா அவரை சேர்ந்த குழுவினருக்கு நான் சொல்லிக் கொள்வது, அவைகளை ஒரு குழு அமைத்து அவைகளை அதற்கு சொந்தமாக்குங்கள். அதில் வருகின்ற பணத்தை இந்த நலிந்த நடிகர்கள், நலிந்த கலைஞர்கள், டெக்னீஷியன்ஸ் சேர்த்துக் கொள்கிறேன், இவர்களுக்கு நீங்கள் அவ்வப்போது உதவ பயன்படுத்துங்கள். இது போன்ற காரியங்களை தொடர்ந்து செய்யுங்கள், நிதி சேர்க்கிறீர்கள், அதை பயன்படுத்துங்கள் சொல்லும் போது எனக்கு பாராட்டு வருவது மட்டுமல்லாமல் என் சத்துணவு திட்டத்துக்கு பணம் தருவதை நான் இந்த நேரத்தில் எப்படி பாராட்டுவது என்றே தெரியவில்லை. அவர் 50,000, 25,000, 10,000, லட்சம், சிவாஜி அவர்கள் லட்ச ரூபாயை தன்னுடைய மகனிடம் கொடுத்து இரவு இப்போதே கொண்டு போய் கொடுத்து விட்டு வா என்று சொல்லி அனுப்பியிருந்தார்கள். நன்றி கடிதம் எழுதிவிட்டேன். ஆனால் பிரபு பேசினார், நான் சின்ன பையன் என்று பேசினார். இருக்கட்டும், அப்பனுக்கு பிள்ளை தப்பாமல் பிறந்திருக்கிறது, கவலையில பட வேண்டாம். அவர்கள் வாரிசாக வரக்கூடிய திறமை அந்த பிள்ளைக்கு உண்டு என்பதை நான் சொல்லிக் கொள்கின்றேன், வாழ்த்துகின்றேன். அதுபோல் இங்கே இருக்கின்ற ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் மற்ற நடிகை நடிகர்களையும் என் வாயார மனமார வாழ்த்துகிறேன். உடலை பேணி பாதுகாத்து நீங்கள் மக்களுக்கு கலை தொண்டு செய்து நிறைய புகழ் பெறுங்கள்.
செல்வமாக வாழுங்கள், வளத்தோடு மகிழ்வோடு இருங்கள் என்று என் உளமாற வாழ்த்திவிட்டு இந்த நிதியை தருகின்றவர்களுக்கு நான் நன்றி சொல்லும் போது யார் என்ன எண்ணினாலும் அதை பற்றி கவலைப்படாதீர்கள். நீங்கள் எப்படி உழைத்து சம்பாதிக்கிறீர்கள் என்பதை அனுபவத்தில் தெரிந்த நான். ஆகவே உங்கள் ஒவ்வொரு பைசாவிற்கும் எவ்வளவு கோடி மதிப்புண்டு என்பதை நான் எண்ணி பார்த்து உங்களுக்கு நான் கைகூப்பி நன்றி சொல்லி என்னை வாழ்த்துகின்ற இந்த நண்பர்களுக்கெல்லாம் நான் வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி இந்த டாக்டர் பட்டம் கலை உலகத்திற்கு தமிழகத்திற்கு என்று சொல்லி அந்த கலை தந்தவர்களை நான் மனமாற பாராட்டி நன்றி பெறும்போது.